தமிழர் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் அவர்கள் இப்போது கண்டன உரை நிகழ்த்துவார். அண்ணனுக்கு மரியாதை செலுத்திவிட்டு ஒரு
கோவை மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் கடந்த ஐந்தாம் தேதியன்று தமிழகத்தை மட்டுமல்லாது இந்தியாவையே உலுக்கிய மாபெரும் கொடூர கொலைக்கு ஆளாக்கப்பட்ட அன்பு சகோதரர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களுடைய படுகொலையை கண்டித்தும் உண்மை கொலைவாதிகளை கண்டறிய வேண்டும் என்ற அடிப்படையில் மத்திய புலனாய்வு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தி நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் அன்பு சகோதரர் மாவட்ட தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட எனக்கு முன்னதாக பின்னதாக உரையாற்றியும் உரையாற்றவிருக்கின்ற அருமைக்குரிய பல்வேறு அமைப்புகளின் பொறுப்பாளர்கள், தோழர்கள், உங்கள் அனைவருக்கும் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எனது பணிவார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மரணம் என்பது இயல்பானதுதான். அது எல்லோருக்கும் ஏதாவது ஒரு கட்டத்தில் நடந்தே தீரும். ஆனால் ஒரு சில மரணங்கள் தான் நாட்டையே புரட்டி போடுகின்ற மரணங்களாக அமைந்து விடுகிறது. அப்படித்தான் மாபெரும் தலைவர்களுடைய மறு அந்த மரணத்தின் வரிசையில் இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங்க் நின்று கொண்டிருக்கிறார். அவரை பற்றிய ஏராளமான செய்தியை எடுத்து சொல்லிவிட்டார்கள். பல்வேறு தோழர்களை படிக்க வைத்தார். பாபா சாஹிப் அம்பேத்கர் விரும்பிய ஒரு அறிவு சார்ந்த சமூகத்தை படைக்க வேண்டும் என்ற லட்சியத்தை நான் நெஞ்சில் தாங்கி எத்தனையோ மாணவர்களை உருவாக்கி தந்திருக்கிறார் என்றெல்லாம் நாம் பேசியது மட்டுமல்ல, இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் அதுதான் பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு தன்னுடைய களப்பணியில் ஒரு மாபெரும் சாதனையை படைத்து விட்டார். என்றைக்கும் நாம் சொல்லுகிறோம், ஆம்ஸ்ட்ராங்க் கொல்லப்பட்டு விட்டார், ஆனால் அவர் எடுத்துக்கொண்ட லட்சியங்களை எவனாலும் கொல்ல முடியாது என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இந்த கோரப்படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கடந்த நூறு நூறு நாட்களில் நூத்தி முப்பத்தி மூணு படுகொலைகள். எவ்வளவு பெரிய சாதனை!
இதற்கு எதிராக முழங்கியவர் தான் மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங்க் அவர்கள். இங்கு திராவிட மாடல் என்று பேசினார்கள். அவர் சொன்னார், இல்லை இல்லை, ஜெய்பீம் மாடல் என்று முழங்கினார். அங்கே தேசிய அளவில் ஒரு ராமராஜ்யத்தை படைப்போம் என்று முழங்கினார் மத்தியில் ஆளுகிற பாஜக. ஆனால் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மரியாதைக்குரிய இரும்புமங்கை மாயாவதி அவர்கள் அங்கு ஜெய்பீம் ஆட்சியை நிறுவுவோம் என்று முழங்கினார். இதுதான் இவங்களுக்கு வேதனை. இன்றை கூட நம்முடைய பார்வையில் கூட இது இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தங்களை உள்வாங்கிய கருத்தியல்வாதிகள் தான் ஆம்ஸ்ட்ராங்கை ஒரு ரவுடி போல் சித்தரிப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதுவல்ல. இன்றைக்கு நீங்கள் சமூக வலைத்தளத்தை எடுத்து பாருங்கள், முழுக்க முழுக்க ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களை ஒரு ரவுடி போல சித்தரிப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக வலைத்தளம் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தங்களை பெரியாரியவாதிகள் என்று சொல்லுகிறார்கள். அம்பேத்கரை அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த கொங்கு மண்டலம் என்று சொல்லப்படுகிற மேற்கு தலங்களில் ஏன் ஒரு மாவட்டத்தில் கூட அம்பேத்கருக்கு சிலையை இந்த திராவிட இயக்கம் உருவாக்கவில்லை? அம்பேத்கர் என்றால் அவர்களுக்கு அலர்ஜி. அவர்தான் சொல்லுகிறார், இன்றைக்கும் கூட உன்னிடம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம், இன்றைக்கு எல்லாம் தனியார் மயமாகிவிட்டது, விவசாய கூலிகளுக்கு ஆட்கள் தேவையில்லை, ஆகவே கிராமப்புறங்களில் தலித்துகளுக்கு வேலை இல்லை, நகர்ப்புறங்களில் எந்திரமயமாகிவிட்டது, இங்கும் தலித்துகளுக்கு வேலை இல்லை, இருந்த போதும் இவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் பெற்றுத்தந்த ஓட்டு என்ற ஒற்றை உரிமை மட்டுமில்லை என்றால் நம்மை ஹிட்லர் போல விஷவாயுவை செலுத்திக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த வாக்குரிமை இன்றைக்கு வணிக பொருளாக மாறிவிட்டது. இதைத்தான் கேள்வி எழுப்பினார் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்கள். எத்தனை காலம் திராவிட மண்ணில் திராவிட ஆட்சியை நாம் ஏற்றுக்கொள்ளப் போகிறோம்? எத்தனை காலம் கையேந்தி நிற்கப் போகிறோம்? ஒரு சீட்டு கூட ரெண்டு சீட்டு கூட என்று எத்தனை காலம் கையேந்தி நிற்கப் போகிறோம்? பகுஜன் அப்படி சொல்லவில்லை. கையேந்துகிற நிலையில் இருக்கக்கூடாது, கொடுக்கின்ற இடத்திற்கு நீ வர வேண்டும் என்பதை உணர்த்தியதுதான் பகுஜன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களோடு கடந்த இரண்டாயிரத்தி பத்து என்று கருதுகிறேன், சரியாக எனக்கு மாதமும் தேதியும் நினைவில்லை, திருச்சியில் தாசோஸ் மையத்தில் பாம்சப்புடைய பயிற்சி அரங்கில் ஒரு வாரம் நடைபெற்றது. அந்த பயிற்சி அரங்கில் மூன்று நாட்கள் அவரோடு நான் இருந்திருக்கிறேன். அவருடைய பேச்சு மட்டுமல்ல, எப்போதும் அவரது நாடி நரம்புகளில் அம்பேத்கரிய சிந்தனை என்பது எப்போதும் ஊறிக்கொண்டிருந்தது.
அது மட்டுமல்ல, இந்த மண்ணை உழைக்கின்ற பெரும்பான்மை மக்கள் ஆள வேண்டும். பெரும்பான்மை என்றால் பட்டியல மக்கள், பழங்குடி மக்கள், இன்னும் ஓபிசி என்று சொல்லப்படுகிற பெரும்பான்மை மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த மண்ணை ஆள வேண்டும் என்ற கருத்தை தொடர்ந்து விதைத்தவர். இதுதான் உங்களுக்கு எரிச்சல். திராவிட இயக்கமாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய பாஜக போன்ற ஆர் எஸ் மதவாத கும்பலாக இருக்கட்டும், இவருக்கு எங்கே எரிச்சல் வருகிறது என்று சொன்னால், நீ கீழிருந்து பணியாற்ற வேண்டும் என்கிறவன் உயர் பதவிக்கு நீ ஆசைப்படுவதா? இதுதான் உங்களுக்கு பிரச்சனை. உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஏன் அந்த அதிகார மையத்திற்கு நம்மளை வரவிடாமல் தடுக்கிறார்கள். இந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக ஒருவன் வந்து விடலாம், அவன் அவனுக்கு அடிமையாக இருப்பான். இந்த நாட்டுடைய கவர்னராக ஒருவன் வந்து விடலாம், ஆனால் அவன் அவனுக்கு அடிமையாக இருப்பான். ஆனால் இந்த நாட்டுடைய அதிகார மையத்தில் ஆளுகின்ற இடத்திற்கு ஒரு ஒடுக்கப்பட்டவன் வருவதை அவன் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்படித்தானே நடந்தது தென் தமிழகத்தில். பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டர்மங்கலம், கொட்டாக்காட்சி ஏந்தல் என்ற சிற்றூராட்சிகளில் ஏன் பஞ்சாயத்து தலைவர்கள் கோர படுகொலைக்குள்ளாக்கப்பட்டார்கள்? மேலவளவில் முருகேசன் உட்பட ஆறு பேர் எதற்காக வெட்டி சாய்க்கப்பட்டார்கள்? எனது கிராமத்தை ஆள்வதற்கு நீ தலைமை தாங்குவதா? இதுதான் உங்களுக்கு பிரச்சனை. அதே போல தமிழக மண்ணை இங்கு இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பட்டியல் சாதியைச் சேர்ந்தவன் ஆள்வதா? இதுதான் உங்களுக்கு பிரச்சனை. இந்தியாவை ஆள்வதே லட்சியம் என்று முழங்கினார் கான்சிராம் அவர்கள். அதைத் தொடர்ந்து இருமங்கை மாயாவதி முழங்குகிறார். அதே வழியில் தான் ஆம்ஸ்ட்ராங்கும் இங்கே முழங்கினார். அவனுக்கு எரிச்சல் வருமா வராதா? என்ன சொல்றான்னா, ஒரு ரவுடிக்கு கொலையை பழி தீர்ப்பதற்காக நடத்தப்பட்ட படுகொலை என்கிறார். தற்போது பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் ஆனந்தன் அவர்கள் அன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, அப்படிலாம் இல்லப்பா, ஆற்காடு சுரேஷும் மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங்கும் நெருங்கிய நண்பர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியில் அவர் பணியாற்றி இருக்கிறார், தோழமை உணர்வோடு பழகியவர்கள். அந்த கொலையை கொண்டு வந்து இங்கே முடிச்சு போடுவது எதையோ மடைமாற்றுவதற்காக செய்கின்ற பணி என்று சொல்லுகிறார்கள். நானும் பல்வேறு தளங்களில் பார்த்து விட்டேன். இந்த கொலைக்கு பின்னால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல் தடை இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு என்கவுண்டர் மக்களை அப்படியே பார்த்து மகிழ்ச்சி அடைய, அடடா திராவிட மாடலுடைய காவல்துறை பொறுப்பேற்றவுடன் அந்த அதிகாரி சொன்னாரே, இங்கு ரவுடி மொழியில் தான் நான் இனிமே பாடம் கற்றுக் கொடுப்பேன் என்று சொன்னாரே, அதை செய்து முடித்து விட்டார் என்று ஒருவரை சுட்டு வீழ்த்தி தனது சாதனையை வெளிப்படுத்துகிறார். இது சந்தேகத்தை கிளப்புகிறதா இல்லையா?
மிகப்பெரிய முக்கியமான குற்றவாளி, அவரிடம் இருக்கின்ற உண்மை அந்த சுட்டு வீழ்த்திய படுகொலையில் முடிந்து போய்விட்டது. அப்படி என்றால் ஆம்ஸ்ட்ராங்க் படுகொலைக்கு பின்னால் என்ன மர்மம் இருக்கிறது? இதற்காகத்தானே இங்கிருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க கூடாது. இங்கிருக்கக்கூடிய சிபிசிஐடி என்று சொல்லக்கூடிய இந்த மாநில உளவு பிரிவு விசாரிக்க கூடாது. ஆகவேதான் மத்திய புலனாய்வு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அன்றைக்கே மரியாதைக்குரிய மாயாவதி அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார். அதைத்தான் இன்று ஏராளமானவர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த கொலையை உண்மையாக கண்டறிய வேண்டும் என்றால் இதற்கு பின்னால் மதவாத கும்பல் இருக்கிறது, சாதிய கும்பல் இருக்கிறது, திராவிட கும்பல் இருக்கிறது. எந்த கும்பல் இந்த படுகொலையை அரங்கேற்றுவதற்கு தூண்டு சக்தியாக இருந்ததை கண்டறிய வேண்டும், நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை ஒன்றுதான் தீர்வாக முடியும் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். தொடக்கத்திலே ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் இதே கோரிக்கை வலியுறுத்துகிறோம். இறுதியாக ஒன்றை சொல்லுவேன். இந்த நாட்டில் புத்தருடைய வழிவந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் விதைத்து சென்ற கருத்தை தான் அன்றைக்கு கான்சிராம் சொன்னார், மாயாவதி சொன்னார், ஆம்ஸ்ட்ராங்க் சொன்னார். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதன், பௌத்தத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு புரட்சியாளன், புரட்சியாளன் என்று சொல்வதை விட ஒரு பிக்குணியாக மாறியவன், எல்லா உயிரிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும் என்று எண்ணியவன். அதைத்தானே புத்தர் போதித்தார். பஞ்சசீல கொள்கை என்ன சொல்கிறது? இந்த நாட்டில் கொலை செய்யாதே, திருடாதே, பிறர் மனை நோக்காதே என்று ஐந்து விதமான கோட்பாடுகளை சொல்லி ஒரு பண்பட்ட மனிதனாக மாற்ற வேண்டும், உனக்கு நீயே ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் புத்தர் என்று போதித்தார். அந்த வழியில் தானே பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டவர். எவர் எப்படி மற்றவருடைய உயிரை துன்புறுத்த முடியும்? எவர் எப்படி பிறரை கொலை செய்கின்ற நோக்கத்திற்கு செல்ல முடியும்? முட்டாள்தனமாக யோசிக்க வேண்டாமா? இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், பல ஊடகங்கள் ரவுடி என்ற வகையிலே சித்தரிக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தை விசுவாசம் காட்டுங்கள், வேணாம் என்று சொல்லவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரியுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. இந்த நாட்டில் தொடர்ந்து படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டிப்பதற்கு எவருக்கும் துப்பில்லை. நேற்றை கூட ஒரு படுகொலை விருதுநகர் மாவட்டத்திலே ஒரு நாடார் சமுதாயத்திலும் தேவர் சமுதாயத்தில் பிறந்த இரண்டு பேர் திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார். ஆனால் அது ஆணவ படுகொலை என்று, படுகொலை இல்லை என்று உடனடியாக அந்த மாவட்டத்துடைய எஸ்பி அறிக்கை விடுகிறார். எவ்வளவு கேவலம்! இதற்குத்தானே தனி சட்டம் வேண்டும் என்கிறார்கள். ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் வேண்டும் என்கிறார்கள்.
திமுக தேர்தல் அறிக்கையிலும் அதை சொன்னது. நடைமுறையில் இப்போது சட்டமன்றத்தில் என்ன சொன்னார்? ஆணவ படுகொலைக்கு என்று தனி சட்டம் தேவையில்லை என்று சொல்லுகிறார். ஒரு தலித்துகள் தலித்தவர் படுகொலை செய்யப்படுவது, ஒரு பிற்படுத்தப்பட்டவர் பிற்படுத்தப்பட்டவர் படுகொலை செய்யப்படுவது, இதுவெல்லாம் எந்த கொலையில் சேர்க்க முடியும்? தமிழக அரசு கேட்டால் நாங்கள் சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் ஆட்சி செய்கிறோம், இதுதான் திராவிட மாடல் என்று சொல்கிறார்கள். இப்பேற்பட்ட மோசமான நிலையில் நாடே என்று சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. கேட்பதற்கு நாதி இல்லை. தொடர்ந்து தலித்துகள் படுகொலைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். அதுவெல்லாம் தாண்டி ஒரு மாபெரும் தலைவனை கோர படுகொலை அந்த மாலை நேரத்தில் அவ்வளவு மக்கள் நடமாட்டம். காவல்துறைக்கு தெரியாதா? நன்கு தெரியும். நான் ஒன்றை மட்டும் இறுதியாக குற்றம் சுமத்துகிறேன். இந்த படுகொலை நடத்தப்பட்டது காவல்துறையுடைய மேற்பார்வையில் தான் இந்த படுகொலை நடத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று, மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இந்த படுகொலையை முறையான வழியில் கண்டறிய வேண்டும் என்று சொன்னால் சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும். துணிச்சல் இருந்தால் அன்றைக்கே மாயாவதி சொன்னார், தமிழக அரசில் இந்த கொலையில் சம்பந்தம் இல்லை என்றால், பயம் இல்லை என்றால், அச்சம் இல்லை என்றால், தொடர்பு இல்லை என்றால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்கள் என்றைக்கு அன்றைக்கே மாயாவதி சொன்னார். அதையே தான் மீண்டும் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் வலியுறுத்துகிறது. நிச்சயமாக பகுஜன் சமாஜ் கட்சி எடுக்கின்ற எல்லா போராட்டங்களிலும் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் உடன் இருக்கும். அது எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் அவனை சிறைப்படுத்த வேண்டியது, தண்டனை வழங்க வேண்டியது இந்த அரசிற்கு பொறுப்பு என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வீர வணக்கம்.